தவெக வர 19ல இருந்து 24 இந்த 5 நாளுக்குள்ள ஒரு சிறப்பு மாநாடை நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்க. அந்த மாநாடு ஒரு கல்லூரி வளாகத்துல நடக்க இருக்கு. இந்த விஷயம் அந்த கட்சியில இருக்க மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரகசியமா ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கான வேலைகள்ல ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்குதான். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். strange talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் mariawilson. ஏற்கனவே அவரை பற்றி தனியாக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன். தன்னுடைய கல்லூரி வளாகத்தில் உயிரிழந்த அப்பாவி கூலி தொழிலாளர்களுக்காக எந்த நஷ்ட ஈடோ அவங்களுக்கான நீதிக்காகவோ குரல் கொடுக்காதவர், அவர்களை இப்போ வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை இருள தள்ளினவர், தனக்கு தானே கல்வி தந்தை மாதிரியான பல பட்டங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடியவர், பல ரவுடிசம் பண்ணக்கூடியவர். இப்போ திடீர்னு பணம்லாம் நம்மகிட்ட இருக்கு, ஆட்சி அதிகாரம் நமக்கு இல்லையே, ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணுமே, நம்மளை வேற குடும்பத்திலிருந்து வேற ஒதுக்கிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக சில பல லட்சங்களை aadhavarjuna மூலியமாக செலவு செய்து கட்சிக்குள்ள நுழைஞ்சிருக்கிறார். எந்த vijay படத்துக்குமே அவர் போஸ்டரோ கட் அவுட்டோ எதுவுமே ஒட்டாம நேரடியா சமீபத்துல இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு அப்புறமா ஒரு 28 பேர் கொண்ட பட்டியல் வெளியாக இருந்துச்சு இல்லையா, அதுல கடைசி பேரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பல லட்சங்கள் செலவு செய்து அந்த பேரை அவர் உள்ள வந்து சொருவி இருக்கிறார். எதுக்குடா இவரை பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்க நீங்க கேட்கலாம். இவருடைய கல்வி வளாகத்துல தான் வர 19ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்குள்ள அந்த நிகழ்வு நடக்க இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 5 நாளும் கல்லூரிக்கு யாரும் வரக்கூடாது, உங்க அனைவருக்கும் விடுமுறை அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற jpr கல்லூரி வளாகத்துக்கு விடுமுறையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கும் விடுமுறை தான், யாரும் வரக்கூடாது, அன்னைக்கு அங்க வந்து தவெகவுடைய மாநாடு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா தவெக ஒரு 3 சின்னங்கள் தேர்தல் ஆணையத்துல கேட்டிருக்கு. அந்த சின்னங்கள் வந்து நமக்கு என்ன அந்த மேலோட்டமா சொன்னாங்க, இந்த பேட்டு, விசிலு, அப்புறம் வேற என்னமோ சொன்னாங்க, ஆட்டோவா ஏதோ ஒன்று. இதெல்லாம் என்னன்னா தலைவர் வந்து அடிக்கடி அவர் கையிலேயே வச்சிருக்கிறாரு, படங்கள்லாம் வச்சிருந்தாரு, அதனால வந்து இது வந்து கரெக்டாக அவரோட சிங்க் ஆயிரும், நம்ம ஈஸியாக கேம்பெயின் பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த ஏதோ ஒரு படத்தில் பேட் ஆடிட்டு இருப்பார் சமந்தா படத்தில், அப்புறம் வந்து இன்னொரு படத்தில் ஆட்டோக்காரனாவே நடிச்சிருக்காரு, அப்புறம் இன்னொரு படத்தில் விசில் போடுன்னு ஏதோ சத்தம் பத்தாது அப்படின்லாம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி ரிலேட்டபிளான நாங்கள் வந்து சின்னங்கள்லாம் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். நாம் ஒரு கெஸ்ஸில் சில பல சின்னங்களை அவருக்காக ஒதுக்குறோம். அதாவது நான் ஒரு தவெக உறுப்பினர்ன்ற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்தா மக்கள்கிட்ட சீக்கிரமாக ரீச் ஆகும். அதனால நான் வந்து ஒரு 18 சின்னங்களை வந்து அவருக்காக சஜஷன்ஸில் எடுத்து வச்சிருக்கேன். அதில் நின்னார்னா நிச்சயமாக தவெக வெற்றி பெறும். அதில் முதலாவதாக கரண்ட் கம்பம். கரண்ட் கம்பம் தவெக உறுப்பினர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு இது. நீங்கள் அது மேலே நின்னே தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணலாம். அதுலேருந்து வரக்கூடிய ஸ்பார்க் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பார்க்காக இருக்கும். அதனால் நீங்கள் கரண்ட் கம்பத்தில் ஏறி நின்று பண்ணலாம். ரெண்டாவது கிரீஸ் டப்பா. தேர்தல் பிரச்சாரத்தில் கிரீஸ் டப்பாவை கொடுத்துட்டாங்கன்னா விஜயே தன்னுடைய உடம்பு முழுக்க கிரீஸை தடவிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணலாம். ஏன்னா வேற யாரும் ஏறி பண்ணால் கூட வழுக்கி விழுந்துருவார், அவங்க விழுந்துருவாங்க, vijay ஸ்டிப்பாக நிற்பார். ஸோ கிரீஸ் டப்பா ரெண்டாவது. அடுத்ததாக லாட்ரி சீட்டு. லாட்ரி சீட்டை பற்றி உங்களுக்கு ஏன் எதுக்குன்னுலாம் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. கட்சியோட மிகப்பெரிய ஃபண்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே இடம் அங்கிருந்து தான். அதனால் அதையே நம்ம வந்து இப்படி போடுங்கம்மா ஓட்டு லாட்ரி சீட்டை பார்த்து அப்படின்னு வைக்கலாம். ஒருவேளை லாட்ரி சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா A4 sheet. Lottery சீட்னா A4 sheet. ஏன்னா தலைவர் கையில் எப்பவுமே இருக்கக்கூடியது A4 sheet தான். தன்னுடைய பிண்டத்துக்கு பின்னாடி இருக்க அந்த பேக்கெட்டில் A4 ஷீட்டை மடிச்சு வச்சு தான் படிப்பார். அதனால அதை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ரெண்டாவது லைட்டு சுவிட்சு. தலைவருக்கு ரொம்ப பிடிச்சது. போட்டு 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 நான் அமைச்சு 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 அமைச்சுன்னு எத்தனை பேர் குடியை கெடுத்தாருன்னு தெரியலையா, அது நான் சொல்கிறேன். அந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும். அடுத்ததாக செருப்பு. பொதுவாக ஒரு தலைவரை கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்னா தலைவரே அப்படின்னு பார்க்கலாம், வீட்டு வாசல் தலைவரேன்னு போய் பார்த்துடலாம். பட் ஆனால் நம்ம தலைவரை பார்க்கும்போது செருப்பு தூக்கி எறிஞ்சு தண்ணி இல்லடா தண்ணீரா தண்ணின்னு நம்ம பேசும்போது அது ஒரு ஐக்கானாக மாறி இருக்கிறது அந்த செருப்பு சின்னம். அடுத்ததாக கிளிசரின் பாட்டில். கிளிசரின் பாட்டில் வாங்குவீர்களா அப்படின்னு அவர் ஏற்கனவே டக்குன்னு அவர் சீக்கிரத்தில் யாராலும் தண்ணி கண்ணில் வராது. தலைவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பாட்டில், கிளிசரின் பாட்டில். நான் கிளிசரின் பாட்டிலை சொல்கிறேன். அடுத்ததாக விலை உயர்ந்த கார், எப்பவுமே உள்ள காருக்குள்ளேயே தான் இருப்பார், ஓட விடுவார் எல்லாரையுமே. அதனால் அந்த சின்னத்தை நாம் தேர்வு செய்யலாம். அடுத்ததாக வந்து இப்போ நான் எத்தனாவது சின்னம் சொல்ல போகிறேன் அப்படின்னா 9வது சின்னம் தனி விமானம். தனி விமானம் நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம், யாருக்குமே இல்லாத ஒரு தனி விமானம் சின்னம் இவருக்கு கொடுக்கலாம். எங்கே போனாலும் தனி விமானம் தான், பயந்து ஓடுனாலும் தனி விமானம் தான், லேட்டாக வரனாலும் தனி விமானம் தான், எங்கேயாவது சத்தம் இல்லாமல் போகணுன்னாலும் தனி விமானம் தான். ஸோ தலைவருடைய ஒட்டி பிறந்தது அந்த தனி விமானம். அதை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததாக காவி பேண்ட். தலைவர் எப்போவுமே போடக்கூடியது காக்கி பேண்ட். அது புதுசாக நம்ம மாற்ற போகிறோம், காவி பேண்ட்டாக மாற்ற போகிறோம். ஏன்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும் இல்லையா. அடுத்ததாக வந்து காவி கேரவன். ஏற்கனவே இருக்க கேரவன் தான், அதே கேரவன், அந்த சுற்றுப்பயண வாகனம் கேரவன் காவி கலர்ல இருக்கு இல்லையா, அந்த வாகனத்தை நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அடுத்ததா வந்து ட்ரோன் கேமரா. உங்களுக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்லணும் அவசியமே இல்லை. போடுங்கம்மா ஓட்டு ட்ரோன் கேமராவை பார்த்து, எனக்கு தெரிஞ்ச அந்த ட்ரோன் கேமராவோட ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சு 41 பேரும் அந்த இடத்தில் எப்படி இருந்தார்கள்ன்ற ஃபுட்டேஜ் எல்லாமே வெளியில வந்துடும். அதனால ட்ரோன் கேமரா அதை வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து சரிந்த கொடிக்கம்பம் உங்களுக்கு தெரியும். மாநாடு மாநாடு ஒரு பெரிய கொடிக்கம்பத்தை விளம்பரப்படுத்தலான்னு பார்த்தாங்க. கொடிக்கம்பம் விழுந்து பெரிய விளம்பரமாகி போயிடுச்சு. அடுத்தா குட்டி சுவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எப்பவுமே அவங்க அது மேலே தான் நிற்பாங்க. அடுத்தா புளிய மரம், ரொம்ப ஃபேமஸான மரம், எல்லா இடத்துலையுமே பைபாஸில் இருக்கும், பசங்க எல்லாம் ஏறி நிற்கிறதுக்கு வாட்டமான மரம். புளிய மரத்தை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கலாம். அடுத்து சென்டர் பீடியனில் நீங்கள் வந்து நின்னீங்கன்னா ஓட்டு போடலாம்னு சொல்லி அது ஒரு ஐக்கானான ஒரு சின்னம். கடைசியாக இருக்க இந்த ரெண்டு சின்னம் தான் ரொம்ப ட்விஸ்ட்டு. நம்ம ஆதவண்ணா வந்து மேடைக்கு மேடை என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, அதிமுகவில் இருக்கிற 1.5 கோடி தொண்டர்கள் எங்கிட்ட வந்துட்டாங்க, 1 கோடி தொண்டர்கள் எங்கிட்ட வந்துட்டாங்க, அதிமுக எங்கிட்ட தான் இருக்கு, அதனால இரட்டையிலேயே கொடுங்கன்னு கூட கேட்டிருக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டாவது, தவெக தான் இப்போ பாஜகவோட பிடிஎம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் எங்கிட்ட தான் பாஜகவோட அதிக எண்ணிக்கை எங்கிட்ட தான் இருக்கு, அதனால ஐக்கான் சின்னமான தாமரை சின்னத்தை எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி 17, 18 இந்த சின்னத்தை கூட நம்ம வந்து கேட்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நகைச்சுவையாக இருந்தாலும் நம்மளாம் ஏதாவது சிந்திக்கணும். இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க. நாம் என்ன கேட்க போறோம்னா, நீங்கள் எந்த சின்னம் வேணாலும் வாங்குங்க, எந்த சின்னம் வேணாலும் வாங்குங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஒன்னே ஒன்று மட்டும் வெளிப்படுத்துங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரூர் துயர சம்பவத்திற்கு நீதி கிடைக்க போராடுவோம், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுப்போம், சிபிஐ விசாரணையில என்ன தீர்ப்பு வருதோ அதை ஒட்டி நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். எப்படி வந்து கொடநாடு கேஸுக்கு இவங்க வந்து ஒரு தீர்மானம் வைக்கிறாங்க, செல்வி ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீதி விசாரணை பண்ணணும்னு தான் எடப்பாடி பழனிசாமி வச்சார். அந்த மாதிரி நீங்களும் கரூர் சம்பவத்தை வச்சு ஒரு தேர்தல் அறிக்கையில் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுலேருந்து உங்கள் பூனைக்குட்டி வெளியே வருதா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன இந்த கல்லூரி வளாகத்தில் மாநாடு இந்த 5 நாட்களுக்குள்ள மாநாடு நடக்க இருக்கு. இந்த 5 நாளில் எந்த நாளில் மாநாடு நடக்கும் அப்படின்ற ஒரு கெஸ்ஸும் இருக்கும். ஏன்னா நான் போன வீடியோவில் வந்து இவங்க எல்லாமே நல்ல நாள் பார்த்தானே ஆரம்பிக்கிறாங்க, அப்போ நல்ல நாளில் தான் இவங்க கண்டிப்பாக வைப்பாங்க அப்படின்ற ஒரு கெஸ்ஸில் இந்த 5 நாள் கல்லூரி விடுமுறை விடப்பட்டிருக்கு இல்லையா, அதில் 2 நாள் நல்ல நாள் வருது, ஒன்று 23, இன்னொன்று 26. இந்த 2 நாளில் அந்த மாநாடு நடக்க இருக்கிறதாக நம்ம யூகிக்க முடியுது. ஆனால் அந்த 5 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக மாநாடு நடக்க இருக்கு. அது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் உருட்டுவாங்க, இந்த மாதிரி கட்சியை வளர்க்குறது எப்படி, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது எப்படி அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாநாடு திமுகவை எடுத்து கண்டன மாநாடாக தான் அதுவும் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த மாநாட்டில் முக்கியமான ஒரு தலை ஓரங்கட்டப்படலாம் அப்படின்னு ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் உறுதியாயிடும். அப்புறம் இந்த மாநாடு எதுக்கு, என்ன ஏதுன்ற டீட்டெயில் எல்லாமே நம்மளுடைய சோர்ஸ் இன்னைக்கு இரவு இல்லைன்னா நாளைக்கு காலையிலுக்குள்ளே நமக்கு அனுப்பிடுவாங்க. அதையும் நான் வந்து நாளைக்கு காணொலியில் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.